இப்போ உதாரணத்துக்கு நம்ம விநாயகர் சதுர்த்தி அடுத்த மாதம் எல்லாம் கொண்டாட போகிறோம். நீங்கள் ஏன்னா பாருங்கள், ஒவ்வொரு பக்கத்துலையும் பாய் முஸ்லீம் கம்மியாக தான் இருப்பாங்க, அதாவது பர்சன்டேஜ் படி கம்மியாக தான் இருப்பாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷன்லையுமே இந்து சமுதாயத்தை இந்து முன்னணிக்காரனை கூப்பிட்டு பத்து பேர் இருபது பேர் தான் கூப்பிட்டு மீட்டிங் போடுவாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி ரெண்டு நாளைக்கு முன்னாடி ரெண்டு நாளைக்கு முன்னாடி முஸ்லீம் முஸ்லீம் ஜமாத்தில் கூப்பிட்டு அவங்ககிட்ட கேட்குறாங்க, இந்துக்கள்னால வந்து விநாயகர் சதுர்த்தி எப்படி நடக்கணும், இந்த இடத்துல உங்களுக்கு எப்படி வேணும், அந்த இடத்துல எப்படி வேணும் அவங்கள கேட்குறாங்க. ஏன்டா விநாயகர் சதுர்த்தி வந்து சிலை வைக்கிறது நாம, காசு போட்டு செலவு பண்ணுறது நாம, என்னடா கேள்வி அவனை கேட்குறது? நம்ம வீட்டு கல்யாணத்துக்கு விருந்து போகிறதுக்கு அவன் என்னடா மெனு கொடுக்குறது? நம்ம தான் கொடுக்கணும். இது மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் இதே மாதிரி கூடலூரில் பார்த்து தனி நாடு கேட்கறதுக்கு போய் வந்து வேண்டானுங்க. அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு வளர்ச்சி அடைஞ்சால் இந்துக்கள் நிலைமை வந்து இன்னும் மோசமாக போகும். நீ வந்து சடங்கு சம்பிரதாயம் எதுவுமே பண்ண முடியாது. இப்போ சொன்னாங்களா வாசலில் கோலம் போகிற கூட அவன் நம்ம வீட்டு வாசலில் கோலம் போகிறதுக்கு அவன் அனுமதி கொடுக்கணும். இப்படியே வந்து இந்து சமுதாயம் தூங்கிட்டு இருக்குது. நம்ம கேள்வி கேட்கணும்.